வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைடு ஃபேட் வந்து குறையக்கூடிய முக்கியமான மூன்று பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல நம்ம முப்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். வெறும் தரையில் நம்ம யோகாசனம் மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இதுல வந்து நம்ம யோகாசனம் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு இருபது நிமிடம் கழித்த பிறகு செய்வது என்பது நல்லது. உணவு உண்ட பிறகு செய்வது என்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இதுல முக்கியமா நம்ம சைடு ஃபேட் வந்து உங்களுக்கு எந்த ஆசனம் முடிகிறதோ, எது ஈஸியா இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்யலாம். தவறு என்பது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ ஒரு எளிமையான அந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக எளிமையான நம்ம உடற்பயிற்சி செய்வது நல்லது. ஒரு பத்து பத்து எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். இப்போ ஒரு வார்ம் அப் போல ஒரு மூணு பயிற்சிகள் செய்யலாம். அதன் பிறகு ஆசனஸ் பார்ப்போம். கைகள் இப்படி வச்சுட்டு இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இந்த நிலையில இருந்துட்டு இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். லெக்கை இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மூணு பயிற்சி என்பது ஒரு பத்து பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ ஆசனத்துக்கு இப்போ நார்மலா நம்ம இது போல இருக்கிறோம். இருந்துட்டு லெக்கை இது போல ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒரு இரண்டுல இருந்து ஒரு மூன்று அடி இருக்கலாம் இடைவெளி. இப்போ இந்த டைரக்ஷன் செய்யறதுனால கால் இந்த பக்கம் மாறணும். இந்த கை வந்து இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் வரக்கூடாது. இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். உங்களுக்கு சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய கல்லீரல் மண்ணீரல் வந்து பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. சைட் ஃபேட் வந்து நல்லா குறையும். இப்போ இந்த டைரக்ஷன்ல செய்யறோம். செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்ல வைப்ரேஷன் தெரியும். உங்க இடுப்புக்கும் ரொம்ப நல்லது, கால் மூட்டுக்கு ரொம்ப நல்லது.
இது ஒரு சுற்று. இது போல நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுல இன்னொரு பயிற்சி என்பது பார்க்கலாம். இதே போல இருந்துட்டு காலை இப்படி கொண்டு வரோம். இதுல கை இங்கே பிடிக்கிறோம். இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல உங்களுடைய நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, கண் பார்வை தெளிவடையும், சைடு ஃபேட் குறையும், தோள்பட்டை வலிக்கு ரொம்ப நல்லது, கழுத்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு முப்பது எண்ணிக்கை. இதுவும் வந்து ஒரு இரண்டு சுற்றுகள் செய்யலாம். மூன்றாவது, இதுல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அது செய்யலாம். இது ஒரு சுற்று. இது போல நம்ம இரண்டு சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். இப்ப பார்த்த அந்த மூன்று ஆசனமும் உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இதற்கு முன்பு அந்த உடல் தளர வைக்கக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எது முடியுதோ அது செய்யலாம். ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். செஞ்சுட்டு இந்த ஆசனம் என்பது செய்யலாம். இது டே பை டே செய்ய செய்ய உங்களுடைய சைடு ஃபேட் வந்து நல்லா குறையும். இது ரெகுலரா செஞ்சீங்கன்னா ஒரு முப்பது நாள்ல உங்களுடைய சுத்த அளவு என்பது கண்டிப்பா குறையும். இப்ப நம்ம போட்ட பதிவுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ தாராளமா செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு அதாவது வாக்கிங் போறதுன்றது ரொம்ப நல்லது. ஒரு அரை மணி நேரமாவது வாக்கிங் போறதுன்றது மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். நம்ம ஆசனம் போடும் பொழுது உங்களுக்கு எந்த ஆசனம் சுலபமா இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்யலாம். எல்லாருக்குமே எல்லா ஆசனமும் செய்ய முடியுமா என்பதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். அதனால உங்களுக்கு எது முடிகிறதோ ஒரு சிலருக்கு வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு சிலர் வந்து ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து லீனா இருந்தா கூட ஃபார்வர்டில் பெண்ட் பண்றது வந்து கொஞ்சம் கடினமா இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இது அவர்களுடைய உடல் வாகையை பொறுத்து தான் அமையும். அதனால உங்களுக்கு எது முடிகிறதோ அதை தாராளமா செய்யுங்க. வாக்கிங் என்பது அரை மணி நேரம் தாராளமா போகலாம், தப்பு இல்லை. வாக்கிங் போகும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு காலையில சூரிய உதயம் முன்பாக போவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சூரியன் அஸ்தமன நேரங்களில் போவது என்பது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் போகும் பொழுது ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது என்பது நல்லது. அதாவது போகும்பொழுது இளநீர் என்பது காலையில நம்ம வாக்கிங் போறோம்னா இளநீர் எடுப்பது வந்து சற்று தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு சுகர் இருக்கு இல்லை அல்சர் ப்ராப்ளம் இருந்தா ஏதாவது உணவு எடுத்த பிறகு, அதாவது உணவு என்பது பார்த்தீங்கன்னா எதனாவது பழ வகை எடுத்த பிறகு உங்களுடைய நடைப்பயிற்சி என்பது தொடங்குவது ரொம்ப நல்லது. பொதுவா காலையில வாக்கிங் போறதுக்கு முன்னாடி சுடுதண்ணியை குடிச்சிட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணி, ஒரு இரநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு ஐநூறு எம்எல் தண்ணி நீர் அருந்தி விட்டு வாக்கிங் போறது என்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த பயிற்சி முடிகிறதோ அதை செய்யுங்க, தவறு என்பது கிடையாது. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.